உன்னுடைய வளர்ச்சியை நான்கு பேர் கைதட்டுவதிலும் தலை அசைப்பதிலும் வைக்காதே. அது பெரும்பாலும் முகஸ்துதி தான். நீ இதில் பழகிவிட்டால் இவைகள் இல்லாமல் உன்னால் எதுவும் செய்ய முடியாது. நீ அவர்கள் கட்டுப்பாட்டில் அடங்கிவிடுவாய். நமது வார்த்தையை வாழ்க்கையை வசனத்தின் மூலம் உறுதிப்படுத்துபவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த உறுதியில்தான் நாம் வாழவும் செயல்படவும் வேண்டும். உன்னை எதிர்ப்பவர்கள் தடுப்பவர்கள் நடுவில் நீ இருந்தால் உன்னை தேவன் எவ்வளவு உருவாக்கி உள்ளார் என்பது உனக்கு தெரிய வரும். அவர்கள்தான் உன் உண்மையான நிலையை சொல்கிறவர்கள். எதிர்க்கிறவர்கள் ஒரு விதத்தில் உன்னை ஆதரிக்கிறார்கள். அதாவது உன்னிடம் உள்ளதை அவர்கள் விரும்பாதது தான் உன் வளர்ச்சி என்று உனக்கு காண்பிக்கிறார்கள். அதனால் நீ தேவனுக்காக என்ன செய்ய முடியும் என்றும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றும் ஆவியானவர் காண்பிப்பார். அது நீ தண்ணீரை கடக்கிறாயா, அக்கினி, சிங்ககெபி, சிறைச்சாலை போன்றவையா, தீவா என்பது புரியும். கைதட்டுவது தலை அசைப்பது போன்றவைகள் இல்லாவிட்டாலும் யாருக்குள் என்ன நடக்கிறது என்பதை பரிசுத்த ஆவியானவர் காண்பிப்பார். சவால் நிறைந்த வாழ்வை வாழ வேண்டும். நீ தேவ பிள்ளையாய் இருக்க உன்மேல் கல் எறிந்தால் நீ உயிருடன் எழுந்து கல்லெறியப்பட்ட அதே இடத்தில் உன் வேலையை தொடருவாய். இல்லை என்றால் பட்டென்று ஜீவன் பிரிவதற்கும் தூதன் அடித்து சாவதற்கும், அதாவது வளர்ச்சியின்றி இருப்பதும் விளங்கும். இயேசுவை சோதிக்கிறவன் இருந்தான். ஸ்தேவான் மற்றும் சீஷர்களை கல்லெறிகிறவர்கள், சிறைச்சாலையில் அடைக்கிறவர்கள் இருந்தார்கள். சவால்கள் நிறைந்த இவர்கள் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரின் பலமும் ஆலோசனையும் தேவ நாமம் மகிமைப்பட உதவியது. ஆவியானவர் இவர்கள் பெயர்களை பைபிளில் இடம்பெற அங்கீகரித்தார்.